சில சகோதரர்கள் சூனியத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக ஏதாவது வழிகள் இருக்கின்றனவா என்று கவலையுடன் கேட்கிறார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இஸ்லாத்துடைய பார்வையிலே 7 முக்கியமான வழிமுறைகள் இருக்கின்றன. இந்த வழிமுறைகளை நாங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது அல்லாஹ் எம்மையும் எம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சந்ததியினரையும் இந்த சூனியம் என்ற பயங்கரமான விடயத்திலிருந்து பாதுகாக்கிறான். அந்த 7 விடயங்கள் என்னவென்பதை பற்றித்தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. சூனியம் என்பது பயங்கரமான ஒரு பாவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பாவத்திலே இந்த சூனியத்தை சேர்த்திருக்கிறார்கள். புகாரியுடைய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஜ்தனிபு அஸ்ஸபஅல் முபிகாத், மனிதனை அழிவிலே ஆழ்த்தக்கூடிய 7 பாவங்களை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அதிலே அஸ்ஸிஹ்ரு சூனியம் என்பதையும் நபி அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, சூனியத்தை பற்றி நாங்கள் பெரும் பாவங்கள் என்ற தலைப்பிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். அந்த பதிவை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கண்ணியமானவர்களே, திர்மிதியுடைய ரிவாயத் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹத்து சாஹிரி தர்புஹு பிஸ்ஸைஃப், இந்த சூனியக்காரருக்குரிய தண்டனை என்ன தெரியுமா? அவரை வாளால் வெட்டுவது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதாவது சூனியக்காரனுடைய தண்டனை அவனை கொலை செய்வது என்று நபி அவர்கள் தெளிவாக ஹதீஸிலே கூறியிருக்கிறார்கள். அபூதாவுதுடைய ரிவாயத் வருது, பஜாலத் இப்னு அபுதா அவர்கள் கூறுகிறார்கள், ஹஜ்ரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னால் ஒரு கடிதத்தை எங்களுக்கு அனுப்பினார்கள். அதிலே இருந்தது, அனிகுத்துலு குல்ல சாஹிரின் வ சாஹிரத்தின், சூனியம் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆணையும் ஒவ்வொரு பெண்ணையும் கொலை செய்து விடுங்கள் என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது என்பதாக கூறுகிறார்கள். ஆகவே சூனியக்காரனுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தண்டனை அவனை கொலை செய்வது. கண்ணியமானவர்களே, அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பாவம். இந்த சூனியம் ஏன் செய்யப்படுகிறது? ஒருவருடைய வளர்ச்சியை தாங்க முடியாமல் பொறாமையின் காரணமாக அவருடைய வளர்ச்சியை இல்லாமலாக்குவதற்காக வேண்டி இந்த சூனியத்தை சிலர் செய்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கணவன் மனைவி சிறந்த முறையிலே சந்தோஷமாக வாழ்வது இன்னொருவருக்கு பிடிக்காது. எனவே அந்த கணவனையும் மனைவியும் பிடித்து விடுவதற்காக வேண்டி, அவர்களுக்கு மத்தியிலே விரிசலை ஏற்படுத்துவதற்காக வேண்டி இந்த சூனியங்கள் நடக்கின்றன. சூனியம் பல வகை இருக்கிறது கண்ணியமானவர்களே. இந்த சூனியத்தை கற்றுக்கொள்வதை இஸ்லாம் தெளிவாக ஹராம் என்று கூறுகிறது. அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி புகாரியுடைய விரிவுரை ஃபத்ஹுல் பாரியில், இதே போல பதுருத்தீன் ஐனி ரஹிமஹுல்லா புகாரியுடைய இன்னொரு விரிவுரை உம்தத்துல் காரியில் தெளிவாக இதை பற்றி கூறுகிறார்கள். இந்த சூனியக்காரர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இவர்களுடன் கடினமான முறையிலே நடந்து கொள்கிறான். உலகத்திலே எத்தனையோ அப்பாவிகள் இந்த சூனியத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் கேட்கிறார்கள், எனக்கும் கணவனுக்கும் மத்தியிலே பிரச்சனை ஏற்பட்டு விட்டது, எனக்கு இப்படி நிலைமை மாறிவிட்டது, நான் நல்ல முறையில் தான் நல்ல வசதியுடன் தான் இருந்தேன், திடீரென என்னுடைய எல்லா சொத்துக்களும் பறிபோய்விட்டன, கடைசியில் தேடி பார்த்தால் யாரோ ஒருவர் செய்த சூனியத்துடைய பிரதிபலிப்பு தான் இது. கண்ணியமானவர்களே, சூனியம் என்ற ஒன்று உலகத்திலே இருக்கிறது, அதன் மூலமாக பிரதிபலிப்பு ஏற்படுவது உண்மை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே யூதர்கள் சூனியம் செய்திருக்கிறார்கள். அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் நான் தனியாக பேசுகிறேன். ஆகவே சூனியம் என்ற ஒன்று இல்லை என்று மறுப்பதும் மிகப்பெரிய குற்றம் கண்ணியமானவர்களே. ஏனென்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸிலே இதை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சூனியம், இந்த பயங்கரமான சூனியத்திலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள இஸ்லாம் என்ன கூறுகிறது என்று பார்த்தால், இஸ்லாம் சொல்லக்கூடிய விடயங்களை அலசி ஆராயும் பொழுது முக்கியமான 7 வழிமுறைகளை இஸ்லாம் கூறுகிறது. இந்த முறைப்படி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் எப்படியாப்பட்ட சூனியமாக இருந்தாலும் எங்களை தீங்கிழைக்காது. அதிலே முதலாவது தான் கண்ணியமானவர்களே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் சூரா பகராவை ஓதி வர வேண்டும். சூனியம் என்பது ஷைத்தானுடைய மிக முக்கியமான ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்தை விட அந்த ஆயுதத்துக்கு சொந்தக்காரனாகிய ஷைத்தானையே நாங்கள் இல்லாமலாக்கிவிட்டால் இந்த சூனியம் என்பது எப்படி எங்களை தாக்கும்? இதற்கு முக்கியமான ஒரு பதில் தான் சூரத்துல் பக்கரா. ஏனென்று சொன்னால் ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய 1823வது ரிவாயத், ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஜ்அலு புயூத்தகும் மகாபிர், உங்களுடைய வீடுகளை கபர்களாக மண்ணறைகளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம். இன்ன ஷைத்தான, நிச்சயமாக ஷைத்தான், யன்ஃபிரு மினல் பைத்தில்லதி துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்கரா, சூரா பக்கரா எந்த வீட்டிலே ஓதப்படுமோ அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முதலாவது ஆயுதம் சூனியத்திலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற இந்த சூரா பகராவை ஓத வேண்டும். நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும் அருமையானவர்களே. சிடி மூலமாகவோ அல்லது கெசட் பீஸ் மூலமாகவோ நாங்கள் சூரா பகராவை வீட்டிலே போட்டு வைப்பதை விட நம்முடைய நாவினால் அந்த வார்த்தைகளை உச்சரித்து ஓத வேண்டும். அப்பொழுது தான் இதனுடைய பிரதிபலிப்பை எம்மால் காண முடியும். இன்று அதிகமானவர்கள் சிடி மூலமாக போன்களிலே இந்த சூரா பகராவை போட்டுவிட்டு அப்படியே இருக்கிறார்கள். இதன் மூலமாக உண்மையான பிரதிபலிப்பை எம்மால் காண முடியாது. நாம் இந்த சூரா பகராவை ஓத வேண்டும். ஒருவருக்கு தனியாக ஓத முடியாது என்று சொன்னால் வீட்டிலே 5 பேர் இருந்தால் 5 பேர் இந்த சூரா பகராவை பிரித்து ஓதிக்கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் இந்த பகராவை ஓதுவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது ஆயுதம் தான் ஆயத்துல் குர்சி. சூரா பகராவிலே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆயத்து. முஸ்தத்ரக் ஹாக்கிமுடைய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரா பகராவிலே ஒரு ஆயத்து, ஒரு வசனம் இருக்கிறது. இதுதான் குர்ஆனுடைய வசனங்களிலே தலைமையான ஆயத்து என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த சூரா யார் ஓதுகிறாரோ அவரை விட்டு ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான். அதுதான் ஆயத்துல் குர்சி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். லா துக்ரஉ ஃபீ பைத்தின் வஃபீஹி ஷைத்தானுன், எந்த வீட்டிலே ஷைத்தான் இருக்கிறானோ அந்த வீட்டிலே இந்த ஆயத்துல் குர்சி ஓதப்பட்டால் இந்த ஆயத்து குர்சியின் பலத்தின் காரணமாக அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அடிக்கடி இந்த ஆயத்துல் குர்சியை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இது சிறு பிள்ளைகளுக்கு கூட இன்று பாடமாக இருக்கிறது கண்ணியமானவர்களே. எனவே இந்த ஆயத்துல் குர்சியை நாங்கள் பாடமாக்கி அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். சூனியத்தை விட்டு அல்லாஹ் எங்களை பாதுகாக்கிறான். புகாரியுடைய 2311வது ரிவாயத் வருது. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்களுக்கு ஷைத்தானே ஒரு விடயத்தை கற்றுக் கொடுத்தான். இது நீண்ட ரிவாயத். நபி அவர்கள் களஞ்சிய பொருட்களுக்கு பொறுப்பாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் நியமித்தார்கள். இரவு நேரத்திலே ஷைத்தான் மனித ரூபத்தில் வந்து அந்த களஞ்சிய பொருட்களை திருட ஆரம்பித்தான். முதலாவது நாள் அவனை பிடித்து வைத்தார்கள். என்னை விட்டு விடுங்கள் என்று அவன் கெஞ்சும் பொழுது அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் விட்டார்கள். மறுநாள் இதை நபி அவர்களிடத்திலே சொல்லும் பொழுது இன்று இரவும் அவன் உங்களிடத்திலே வருவான் என்று சொன்னார்கள். அதே போல் இரண்டாவது நாளும் வந்தான். இதே போல இரண்டாவது நாளும் இரக்க மனதுடன் அவனை அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் விட்டார்கள். மூன்றாவது நாளும் அவன் வருவான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஷைத்தான் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்களுக்கு ஒரு விடயத்தை கற்றுக் கொடுத்தான். நீங்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது ஆயத்து குர்சியை முழுமையாக ஓதிவிடுங்கள். ஏன் என்று சொன்னால் அந்த ஆயத்து குர்சியை ஓதினால் அல்லாஹ் உங்களுக்கு முழுமையாக பாதுகாப்பு அளிக்கிறான். உங்களிடத்திலே ஷைத்தான் வருவதை விட்டு அல்லாஹ் உங்களை பாதுகாக்கிறான். வலா யக்ரபுக ஷைத்தானுன் ஹத்தா துஸ்பிஹ, நீங்கள் காலையை அடையும் வரை ஷைத்தான் உங்களை நெருங்கவே மாட்டான் என்று ஷைத்தான் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்களுக்கு சொன்னார்கள். இதை அடுத்த நாள் காலையில் நபி அவர்களிடத்திலே சொல்லும் பொழுது அவன் பொய்யனாக இருந்தாலும் அவன் சொன்ன விடயம் உண்மை, வந்தது ஷைத்தான் என்று அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்களுக்கு விளங்கப்படுத்தினார்கள். எனவே கண்ணியமானவர்களே, ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு பெற ஷைத்தான் சொன்ன ஒரு ஆயுதம் தான் இந்த ஆயத்துல் குர்சி. நான் ஆரம்பத்தில் சொன்ன பிரகாரம் சூனியம் என்பது ஷைத்தானுடைய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை விட அந்த ஆயுதத்தை வைத்திருப்பவனை முழுமையாக விரட்டிவிட்டால் என்ன நடக்கப் போகிறது கண்ணியமானவர்களை? முழுமையான பாதுகாப்பு எங்களை வந்தடையும். திர்மிதியுடைய 2880வது ரிவாயத், அபு அய்யூப் அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஷைத்தான் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்களை பார்த்து என்ன கூறினான் தெரியுமா? இக்ரஅஹா ஃபீ பைத்திக், உங்களுடைய வீட்டிலே இந்த ஆயத்து குர்சியை ஓதுங்கள். இதை ஓதினால் ஷைத்தானும் அதே போல வேறு முசீபத்தும் உங்களை நெருங்காது என்று ஷைத்தான் கூறினார். எனவே இந்த ஆயத்து குர்சி ஓதும் பொழுது ஷைத்தானுடைய தீங்கு, சூனியத்துடைய தீங்கு, சகலவிதமான தீங்குகளை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். அடுத்து சூனியத்தை விட்டு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய மூன்றாவது முக்கியமான வழிமுறை ஆயுதம் தான் சூரா பகராவுடைய கடைசி இரண்டு ஆயத்துக்கள்.
ஆமனர் ரசூலு என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த கடைசி 2 ஆயத்துக்களை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். திர்மிதியுடைய 2881வது ரிவாயத், அபூ மஸ்ஊத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கரஅல் ஆயத்தைனி மின் ஆகிரி சூரத்தில் பக்கரா ஃபீ லைலத்தின், இரவிலே யார் பக்கராவுடைய கடைசி 2 ஆயத்துக்களை ஓதிக்கொள்கிறார்களோ அந்த 2 ஆயத்துகள் இவருக்கு போதுமானதாகும், எல்லா விதமான தீங்குகளை விட்டு இவரை பாதுகாக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த ஹதீஸிலே இரவிலே தூங்கச் செல்லும் பொழுது ஓதினால் முழு இரவிலும் அல்லாஹ் பாதுகாப்பை அளிக்கிறான் என்று வருகிறது. இதன் மூலமாக நாம் என்ன விளங்கிக் கொள்ளலாம்? இதை நாங்கள் காலையிலே ஓதும் பொழுது அன்றைய நாள் முழுக்க அல்லாஹ் எங்களுக்கு எல்லா விதமான தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு அளிக்கிறான். இதே போல திர்மிதியுடைய 2882வது ரிவாயத், நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ கதப கிதாபன் கப்ல அன் யஹ்லுக ஸமாவாதி வல் அர்த பி அல்ஃபை ஆமின், வானங்கள் பூமி படைப்பதற்கு 2000 வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் ஒரு புத்தகத்தை எழுதினான். அதிலிருந்து 2 ஆயத்துக்களை இறக்கி சூரா பகராவை முடித்திருக்கிறான். இந்த 2 ஆயத்துக்களை யார் 3 நாட்கள் ஓதுவாரோ ஷைத்தான் அவரை நெருங்க மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த 2 ஆயத்துக்களை 3 இரவுகள் யார் தொடர்ந்து ஓதுகிறாரோ அவரை ஷைத்தான் நெருங்கவே மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இதுவும் மிக முக்கியமான ஒரு ஆயுதம் கண்ணியமானவர்களே. அடுத்து நான்காவது மிக முக்கியமான ஆயுதம் தான் குர்ஆனுடன் எங்களுடைய தொடர்பை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகமாக குர்ஆனை ஓத வேண்டும். திர்மிதியுடைய 3407வது ரிவாயத், ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த முஸ்லிமான அடியான் படுக்கைக்கு செல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆனில் இருந்து ஒரு சூறாவை ஓதிக்கொள்கிறாரோ அல்லாஹ் ஒரு மலக்கை அவருக்கு பாதுகாப்புக்காக வேண்டி நியமிக்கிறான். அவர் இந்த மனிதனை பாதுகாக்கிறார். இவர் எப்பொழுது விழித்தெழும்புவாரோ அதுவரை இவருக்கு நோவினை செலுத்தக்கூடிய எந்த ஒன்றும் இவரை நெருங்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த ஹதீஸையும் நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இரவிலே தூங்கச் செல்லும் பொழுது குர்ஆனுடைய ஏதாவது ஆயத்தையோ ஏதாவது ஒரு சூறாவையோ ஓதிக்கொண்டு படுத்தால் அல்லாஹ் ஒரு மலக்கை நியமிக்கிறான், அவர் நாம் எலும்பும் வரை பாதுகாக்கிறார். இதை நாங்கள் பகல் பொழுதில் காலையில் இந்த குர்ஆனை ஓதும் பொழுது அன்றைய முழு நாளும் அல்லாஹ் சகலவிதமான தீங்குகளை விட்டு, குறிப்பாக இந்த சூனியத்தை விட்டு எங்களை பாதுகாக்கிறான் கண்ணியமானவர்களே. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் நன்றாக விளங்கி இந்த அமல்களை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்து வர வேண்டும். அடுத்து ஐந்தாவது மிக முக்கியமான ஆயுதம் தான் குல் சூரா மூன்றும் கண்ணியமானவர்களே. குல் ஹுவல்லாஹு அஹத், இதே போல முஅவ்விதத்தைன் என்று சொல்லப்படக்கூடிய குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸை நாங்கள் வளமையாக ஓதி வர வேண்டும். அபூதாவுதுடைய 5082வது ரிவாயத், அப்துல்லா பின் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவையும் முஅவ்விதத்தைன் பாதுகாப்பு மிக்க சூறாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய சூரா ஃபலக், சூரா நாஸை காலையை அடைந்ததும் மாலையை அடைந்ததும் 3 முறை நீங்கள் ஓதி வருவீராக. சகலவிதமான தீங்குகளை விட்டு அந்த சூறாக்கள் உங்களுக்கு போதுமாகிவிடும், அந்த சூறாக்கள் உங்களை பாதுகாக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அபூதாவுதுடைய 1463வது ரிவாயத் வருது. உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு நாள் அதிகமான காற்றும் அதிகமான கடுமையான இருளும் சூழ்ந்தது. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் அஊது பிரப்பில் ஃபலக் குல் அஊது பிரப்பின் நாஸ் சூறாக்களின் மூலமாக பாதுகாப்பு தேட ஆரம்பித்தார்கள். என்னை பார்த்து இந்த சூறாக்களின் மூலமாக நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்றும் நபி அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்ட சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் சூரா ஃபலக் சூரா நாஸை இறக்கி நபி அவர்களுடைய சூனியத்தை இல்லாமலாக்கினார். மேலும் உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த சூறாக்களை போற வேற எந்த ஒரு சூறாக்களும் பாதுகாப்புடையதாக இல்லை என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தக்கூடிய இரண்டு சூறாக்கள் தான் இந்த சூரா ஃபலக்கும் சூரா நாசும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்ட சந்தர்ப்பத்திலே நபி அவர்களுடைய முடியை எடுத்து அந்த யூதர்கள் 11 முடிச்சுக்களை போட்டு சூனியம் செய்திருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சூரா ஃபலக்கையும் சூரா நாசையும் எடுத்துக்கொண்டு இறங்கினார்கள். நபி அவர்கள் ஒவ்வொரு ஆயத்தை ஓதும் பொழுது ஒவ்வொரு முடிச்சாக அவிழ்ந்தது. கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி நான் இன்னொரு பதிவில் தெளிவாக பேசுகிறேன். ஆகவே சூனியத்தை விட்டு நாங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் நபி அவர்கள் சொன்ன பிரகாரம் இந்த சூறாக்களை காலை 3 முறையும் மாலை 3 முறையும் நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அடுத்து ஆறாவது மிக முக்கியமான ஆயுதம் தான் இஸ்திக்ஃபார். கண்ணியமானவர்களே, இப்னு மாஜாவுடைய 3819வது ரிவாயத், அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார, யார் இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ, ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, சகலவிதமான கவலைகளை விட்டு வெளியாகக்கூடிய பாதையை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். வ மின் குல்லி தீக்கின் மஹ்ரஜா, எல்லா விதமான நெருக்கடிகளிலிருந்து வெளியேறக்கூடிய பாதையை அல்லாஹ் காட்டுகிறான். வ ரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், நினையா புறத்தால் அல்லாஹ் இவருக்கு ரிஸ்க் அளிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சூனியம் என்பது மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. இந்த நெருக்கடியிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இஸ்திக்ஃபாரை ரெகுலராக செய்து வர வேண்டும், வளமையாக செய்து வர வேண்டும். இஸ்திக்ஃபாரை தாண்டி ஷைத்தானுடைய எந்த ஆதிக்கமும் எம்மை தாக்க முடியாத. கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆயுதம் தான் இந்த இஸ்திக்ஃபார். ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய தொழுகையிலே 500 தடவை குறைந்தது, எவ்வளவு வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், நேரத்தை பொறுத்து நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். குறைந்தது 500 தடவையாவது ஒவ்வொரு நாளும் மன ஓர்மையுடன் கண்ணை மூடியவாறு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லது ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி என்று மனதால் செய்யும் பொழுது நம்முடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்குகிறான். இந்த சூனியத்தை விட்டும் அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் பாதுகாக்கிறான். இது அனுபவபூர்வமான அமல் கண்ணியமானவர்களை, செய்து பாருங்கள், இதனுடைய பிரயோஜனங்களை அவசரமாக நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். ஏழாவது மிக முக்கியமான ஒரு விடயம் தான், இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே தெளிவாக சொல்லி, இதை செய்யும் பொழுது, இந்த விடயத்தை நாங்கள் வளமையாக செய்து வரும் பொழுது எந்த விதமான சூனியமும் தீங்கிழைக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள். புகாரியுடைய 5769வது ரிவாயத், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஸப்பஹ சபஅ தம்ராத்தி அஜ்வா, அஜ்வா என்று சொல்லப்படக்கூடிய மதீனாவிலே விளையக்கூடிய இந்த உயர் ரக ஈச்சப்பழத்தில் இருந்து 7 ஈச்சப்பழத்தை யார் காலையிலே வெறும் வயிற்றுடன் சாப்பிடுகிறாரோ, லம் யதுர்ரஹு ஸாலிகல் யௌம் சும்மு வலா சிஹ்ருன், அன்றைய நாளிலே இவருக்கு விஷம் வைத்தாலும் இவருக்கு சூனியத்தை செய்தாலும் அது தீங்கிழைக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். அஜ்வா ஈச்சப்பழத்தை ஒவ்வொரு நாளும் வெறும் வயிற்றுடன் காலையிலே நாங்கள் 7 சாப்பிட வேண்டும். இதை நாங்கள் வடமையாக சாப்பிட்டு வரும் பொழுது கண்ணியமானவர்களே, எந்த விதமான சூனியமும் இவருக்கு பலிக்காது. சாப்பாட்டிலே விஷம் வைத்தாலும் அந்த விஷம் இவருக்கு தீங்கிழைக்காது. கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸை சொல்லும் பொழுது நம்முடைய சகோதரர்களில் சிலர் இது எப்படி சாத்தியம் என்று நினைப்பதற்கு வாய்ப்புண்டு. நன்றாக ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் ஹதீஸிலே ஒரு விடயம் சொல்லப்பட்டால் அது 100க்கு 100 உண்மையாகத்தான் இருக்கும். இந்த ஹதீஸ் புகாரியிலே வருகிறது. இந்த விடயங்களை நாங்கள் செய்யும் பொழுது யக்கீன், உறுதி மனதிலே இருக்க வேண்டும். உறுதியான நம்பிக்கை இருந்து இதை செய்தால்தான் இதனுடைய பிரதிபலிப்பை எம்மால் காண முடியும். டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்று செய்தால் அல்லாஹ் அதிலே எந்த ஒரு பிரயோஜனத்தையும் பிரதிபலிப்பையும் ஏற்படுத்த மாட்டார். அதற்கு பிறகு இது பொய் என்று யாரும் சொல்லித் திரிய வேண்டாம். கண்ணியமானவர்களே, இதை நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எனவே இந்த அஜ்வா ஈச்சப்பழத்தை நாங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது இப்படியாப்பட்ட பயங்கரமான தீங்குகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். எனவே ஹதீஸிலே இப்படியாப்பட்ட வழிமுறைகள் சூனியத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி சொல்லப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் சூனியத்திலே பாதிக்கப்பட்டு இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் இந்த சூனியத்துக்கு ஏதாவது மருந்து இருக்கிறதா என்று தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ, அவர்கள் இதை கட்டாயம் செய்யுங்கள். கண்ணியமானவர்களே, சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் இதை தாராளமாக செய்து வாருங்கள். எதிர்காலத்திலே ஏற்படக்கூடிய எல்லா விதமான மோசமான விடயங்களை விட்டு, தீங்குகளை விட்டு அல்லாஹ் எங்களை தொடர்ந்து பாதுகாத்துக் கொண்டிருப்பான். ஆகவே நாம் நம் வாழ்வை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.